இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தினம். கிறிஸ்துமஸ் கொண்டாடும் அனைவர்களுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரோவர் கேம்பஸ்ல கிறிஸ்துமஸ் celebration பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அவங்க ரெடி பண்ணதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து 10 கிலோ மட்டன் பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிற ஃபுல் விளக்கத்தோட வீடியோ வருது. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 10 கிலோ மட்டன் பிரியாணி தான் சமைக்கிறோம். எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ தான். வாங்க ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறது பார்த்துவோம். 10 கிலோ நம்ம இங்கே சமைக்க போகிறோம். அதுக்கு பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 400 கிராம், 10 கிலோவுக்கு 4 கிலோ வெங்காயம், 4 கிலோ தக்காளி, அரைச்ச இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூண்டு, பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 100 கிராம், 1 கிலோவுக்கு 10 கிராம், லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 லெமன் வச்சுருப்போம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா தலா 2 கிராம், 1 கிராம் தாளிக்கிறதுக்கு, 1 கிராம் தூளுக்கு, மிளகாத்தூள் தேவையானது, கடலை எண்ணெய் 2 லிட்டரு, நெய் 1/2 லிட்டரு எடுத்து வச்சிருக்கிறோம். நெய் தேவையானதை நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான பொருட்கள் அவ்வளோதான். இதுக்கான மட்டனை நம்ம ஆரம்பத்திலே கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 10 கிலோ மட்டன் தான் நம்ம எடுத்துருக்குறோம். இதுக்கு தேவையான மல்லி புதினா, மல்லி 1.5 கட்டு, புதினா 1 கட்டு. அதையும் நம்ம சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க நம்ம அடுப்பை ஆன் பண்ணி 10 கிலோ மட்டன் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். விறகுகளை வச்சு தான் இன்றைக்கி மட்டன் பிரியாணி நம்ம சமைக்க போகிறோம். அதனால விறகுகளெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா எரிய விட்ட பிறகு அதுக்கான பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடான உடனே 2 லிட்டர் கடலை எண்ணெய், 1 கிலோவுக்கு 200 ml. நெய் பார்த்தீங்கன்னா 200 ml ஆரம்பத்தில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நெய் சூடான உடனே 1 கிராம் பட்டை, 1 கிராம் ஏலக்காய், 1 கிராம் கிராம்பு, 10 கிலோவுக்கு தேவையானதான் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து வச்சிருந்த 4 கிலோ பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். 4 கிலோ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி அதெல்லாம் கிண்டி டார்க்கு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிறோம். இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2 2 கிராம் சொன்னோம். அதில் கிராம்பு 1 கிராம் தான், பட்டை ஏலக்காய் மிச்சம் ஒவ்வொரு கிராம் இருக்குது. மொத்தம் 10 கிராம் ஏலக்காய், 10 கிராம் பட்டை இருக்குது பார்த்தீங்களா. அதை லைட்டாக சூடு பண்ணி அதை ஒரு தூளாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் நேரத்தில் டார்க் ப்ரௌனாக ஆயிடுச்சு. வெங்காயம் ப்ரௌன் ஆன உடனே எடுத்து வச்சிருந்த மல்லி புதினாவில் கொஞ்சம் இதோட ஆட் பண்ணி ஆரம்பத்தில் சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா கூடுதல் டேஸ்ட் கொடுக்கும். ஒரு பிடிச்ச மல்லி, 2 பிடிச்ச புதினா நம்ம இதோட சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கி வெங்காயத்தை நம்ம சேர்த்து ப்ரௌனாக ஆக்கிக்குவோம். மல்லி புதினாவும் வெங்காயம் சேர்ந்து வதங்கி நல்லா தேவையான அளவு ப்ரௌன் ஆன பிறகு மிளகாத்தூள், இதுக்கான 100 கிராம் மிளகாத்தூள், 1 கிலோவுக்கு 10 கிராம், 100 கிராம் மிளகாத்தூள் இதோட சேர்த்து நம்ம ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் ஆனதும் இந்த மிளகாத்தூளோட கலரும் ரெண்டும் சேர்ந்து பிரியாணிக்கு தேவையான ஒரு டார்க்கு ப்ரௌன் கலர் நம்மளுக்கு கொடுக்கும். அந்த கலரை பார்த்தாலே பிரியாணி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதுதான் அந்த பிரியாணி கலர் நம்ம இந்த மாதிரி வந்துடுது. மிளகாத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து வச்சிருந்த 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூண்டு இதோட சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை சுமல் போகிற வரைக்கும் 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா 10 நிமிஷம் வதக்கி அதோட பச்சை சுமல் போன பிறகு எடுத்து வச்சிருந்த 4 கிலோ தக்காளி நம்ம அரிஞ்சு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த 4 கிலோ தக்காளியை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோவுக்கு 400 கிராம் வீதம் 4 கிலோ தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நம்ம மசைகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு தேவையான கல் உப்பு 1 கிலோவுக்கு 35 கிராம், இல்லாட்டி ஒரு உள்ளங்கையில் ஒரு பிடிச்ச 1 கிலோவுக்கு உப்பு ஆட் பண்ணி பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம் 100 கிராம், 1 கிலோ 10 கிராம், அதையும் இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். தயிர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கிலோவுக்கு 150 கிராம். மொத்தத்தில் 1.5 லிட்டரு 10 கிலோ பிரியாணிக்கு நம்ம 1 லிட்டரு தயிர் நம்ம ஊற்றி தயிர், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். நம்ம பிரியாணி செய்கிறப்ப வதக்குறப்ப வதங்கிடுச்சு அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் நம்மளுக்கு மேலால வரும். அது மாதிரி வதங்கின பிறகு எடுத்து வச்சிருந்த மட்டன் நம்ம 1க்கு 2 வாட்டி கழுகி ட்ரை பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, 10 கிலோ மட்டன் ஆட்டுக்கறி, அதை இதோட சேர்த்து நம்ம நல்லா மசாலில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி வேக வச்சுட்டு துளசி அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியிலிருந்து ஒரு பாதி தண்ணியில் இதோட ஊற்றி நம்ம மட்டனை வேக வச்சுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா வச்சிருந்த 1/2 லிட்டர் தயிரையும் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, 10 கிராம் ஏலக்காய் 10 கிராம் கட்ட தூளை அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதான் பிரியாணி மசாலா, அதையும் இதை ஆட் பண்ணிக்கிறோம். 1/2 லிட்டர் தயிரை ஆட் பண்ணியாச்சு. இப்போ அளவு தண்ணியிலேருந்து பாதி தண்ணியை நம்ம இதோட சேர்த்து கறியை வேக விடலாம்.
கறி வெந்துரும், அரை மணி நேரத்தில் வெந்துரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அரிசியை ஊற வைக்கணும். அரிசி அரை மணி நேரம் ஊறினா போதும். அதிகமாக ஊற வச்சிங்கன்னா பச்சை அரிசிங்கிறதுனால தண்ணி இழுத்துக்கும். நம்ம தண்ணி அதிகமாக வச்சிங்கன்னா தண்ணி ட்ரை ஆகாது, லைட்டாக குழஞ்சிரும். அதனால கறி வெந்துருச்சுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு அரிசியை அரை மணி நேரம் ஊற வைக்கணும். கறி வேகிறதுக்கு லேட் ஆகுதுன்னா பாதி கறி வெந்த பிறகு அரிசி நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ கறி கிட்டத்தட்ட நம்ம போட்டு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. கறி வெந்துருச்சா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு குண்டானில் பச்சை தண்ணி வச்சு அதில் இந்த பீஸை போட்டு நீங்கள் செக் பண்ணினீங்க அப்படின்னா செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கறி நம்மளுக்கு வெந்துருச்சு. அளவு தண்ணியில் பாதி தான் ஊற்றணும், மிச்சம் இருக்கிற அளவு தண்ணியை இப்போ ஊற்றிடலாம். துளசி அரிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தீங்கன்னா 1க்கு 1.75, கூட அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ ஊற வச்சிருச்சுன்னா 1க்கு 1.5 தண்ணி. தண்ணி நம்ம கரெக்டாக வச்சா மட்டுமே தான் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், இல்லாட்டி குழஞ்சி போயிருங்கனால எடுத்து வச்சிருந்த அளவு தண்ணியை நம்ம ஊற்றிட்டு லெமன் நம்ம ஊற்றின தயிரில் புளிப்பு கம்மியாக இருந்ததுனால ஒரு 7 லெமனோட சாறையும் நம்ம பிழிஞ்சு அதோட விதைகளை நீக்கி அந்த சாறையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். லெமன் சாறை ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு நம்ம ஒலை கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மூடியை திறந்தீங்க அப்படின்னா ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி ஊற வச்சிருந்த அரிசிலேருந்து தண்ணியை ட்ரை பண்ணி நம்ம அரிசியை இப்போ கொட்டிக்கலாம். அரிசி கொட்டின பிறகு உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு எப்பயும் நம்ம செக் பண்ணிக்குவோம். நம்ம கரெக்டாக ஆக்குனதுனால இது கரெக்டாக இருக்கும். இல்லைனாலும் ஒரு வாட்டி செக் பண்ணுறதுனால தப்பு இல்லை. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பு கரெக்டாக இருக்கணும், காரமும் கரெக்டாக இருக்கணும், உப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதேமாரி நம்ம அரிசி கொட்டுறப்ப நம்ம மேல் மூடியை திறந்துட்டு நெருப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம எங்கே நின்று கொட்டுறோமோ அந்த சைடு அந்த மூடியை சாய்ச்சி வச்சிட்டிங்கன்னா மூடியை தாண்டி அனல் நம்ம சைடு வராது, ஒரு சேஃபாக இருக்கும், கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா பக்கத்தில் போகிறப்பே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனல் அதிகமாக இருக்கும். அரிசி சேர்த்துட்டாலே அடுத்து ஒரு கால் மணி நேரம் தான் நம்மளுக்கு டைம். அரிசியும் தண்ணி லெவலாக வந்துருச்சுன்னா தம் போட வேண்டியதான். அரிசி போட்டாச்சு, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கிண்டிட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால கூட ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சிருந்து இப்போ ரெண்டாவது ஒரு வாட்டி நம்ம கிண்டுறோம். கிண்டுறப்ப பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணி ஒரு லெவலாக வந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம தம் போட வேண்டியதான். கிண்டுறப்ப அந்த கரண்டியை அடிபாக வரைக்கும் விட்டு கிண்டுனீங்கன்னா அரிசி உடையாது, பாதியிலே கிண்டுனீங்கன்னா அரிசி உடையும். இப்போ தண்ணி அரிசி ஒரு லெவலாக வந்ததுனால நம்ம இப்போ தம் போட்டுடலாம். எரியக்கூடிய விறகெல்லாம் நம்ம எடுத்துட்டு நடுவில் இருக்கிற நெருப்பை அகட்டி ரவுண்டாக ரிங்கு கட்டி அதில் இருக்கிற கொஞ்சம் நெருப்புகளை மூடிக்கு மேலே போட்டு 20 நிமிஷம் நம்ம தம்மில் விட்டுற வேண்டியதான். 20 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. நம்மளுக்கு அந்த மேலே உள்ள நெருப்பு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற தண்ணியை நம்ம ட்ரை பண்ணிடும். சுற்றி இருக்கிற அனல் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டான பதத்தில் வந்துடும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தட்டை எடுத்து மிச்சம் வச்சிருந்த நெய்யை நம்ம சூடு பண்ணி அதில் தேவைப்பட்டால் முந்திரியும் வறுத்து அதையும் சேர்த்து மேலால ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மல்லி புதினா ஆரம்பத்தில் போட்டோம், மிச்சம் நம்ம கையில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை பூரா இப்போ மேலால போட்டுக்கலாம். இந்த நெய் ஊற்றின பிறகு அந்த சட்டியில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும், அதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு மல்லி புதினாவை போட்டு பெரட்டி அதையும் நம்ம எடுத்துக்கிறோம். என்னதான் எண்ணெய் ஊற்றி ஆக்குனாலும் நெய் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம மிச்சம் வச்சிருந்த மல்லி புதினா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம மேலால உள்ள அந்த சாப்பாடை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம்.
தம்முங்கிறது 20 நிமிஷம் இருந்தாலே போதுமானது. கறி வேகிறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் எடுத்துக்கும். ஒரு சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா கால் மணி நேரத்தில் வேகும், ஒரு சில ஆடுலாம் 20 நிமிஷம், ஒரு சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் கூட டைம் எடுக்கும். அந்த மாரி நம்ம கரெக்டான மட்டன் நம்ம வாங்கிட்டு வந்துட்டாலே தான் நம்ம அரிசி பதம்லாம் கரெக்டாக கொண்டுட்டு வந்துட முடியும். இப்போ நம்ம மேலால உள்ள அந்த சாப்பாட்டை நம்ம இப்போ மேலே அப்படியே ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா அடி சாப்பாடு கரெக்டாக மலர்ந்துருக்கும், மேலே உள்ள சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம ஒரு பரட்டி பரட்டி விட்டீங்க அப்படின்னா எல்லா சாப்பாடுமே ஒரே லெவலாக இருக்கும். மட்டன் 10 கிலோ மட்டன் பிரியாணி உங்களுக்கு இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சாப்பிடக்கூடிய நேரமும் வந்துருச்சு. ஃபுல்லாக நம்ம ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டோம். இதை நம்ம பேசன்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கவங்களுக்கு கொண்டுட்டு போய் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வீட்டில் சமைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, 10 கிலோ சமைக்கிற மாதிரி இருந்தது இதே மெஷர்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்றவங்களுக்கு பேசனெல்லாம் சாப்பாடை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பிரியாணியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா நேரில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு, மொபைலில் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த கலருக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சொன்ன மெத்தேடு தான். வெங்காயம் ப்ரௌனு, அது கூட சேர்த்த மிளகாத்தூள், இந்த ரெண்டும் சேர்ந்த கலர் தான் அந்த கலர் உங்களுக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டையும் பாயாசமும் ரெடி பண்ணியிருந்தாங்க. கூடவே ஆனியன் பச்சடி, தால்ச்சா எல்லாமே ரெடியாக இருந்தது. மக்கள் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இலையில பார்த்தீங்கன்னா ஆனியன் பச்சடி, அவிச்ச முட்டையும் பாயாசம் ஊற்றியாச்சு. நம்ம ஆக்குன மட்டன் பிரியாணியை இப்போ எடுத்து வைக்க போகிறாங்க. சமையல் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.